நம்ம ஏதாவது ஒரு பேர்டு எடுக்கலாம். வீடு இருக்கும்போது அது அந்த வீடோட முற்றத்துலேயும் அந்த வீட்டோட இடுக்குலேயும் வந்து அழகாக கூடு கட்டிட்டு இருந்துச்சு. நம்ம வந்து மா கோலமெல்லாம் போடுவோம், தண்ணியெல்லாம் வைக்கிறதுனால கூட இருந்துச்சு. இப்போ நம்ம வீடெல்லாம் காங்கிரீட் வீடாகிடுச்சு. எல்லாமே பறவைகளை பாதுகாக்கணும், வனவிலங்குகளை பாதுகாக்கணும். மூன்று விஷயங்கள் மட்டும் நம்ம சொல்லிட்டு நம்ம ஃபீல்டுக்கு போகலாம். எங்கனாச்சும் ஸ்னேர் வச்சுருந்தா, சுருக்கு வலைகள் வச்சுருந்தாக்கா ஃபஸ்ட்டு உங்கள் பேரண்ட்ஸ்ட்டு சொல்லணும், டீச்சர்ஸ்ட்டு சொல்லணும், ஃபாரஸ்ட்டு சொல்லணும். அது மூலயமா பெரிய உயிர்களை காப்பாற்ற முடியும். சின்ன முயல் போய்க்குவாங்க, ஆனால் அது மாட்டுறது வந்து சிறுத்தை புலி எல்லாமே இறந்து போயிடும் சுருக்கு வலை மாட்டிடுச்சு. அதனால் அப்படி அதை வந்து பார்க்கணும். இன்னும் வந்து பிளாஸ்டிக்கை வந்து எதுவுமே காட்டுக்குள்ளே போடக்கூடாது. இப்போ நிறைய பேர் யாராச்சும் குடிச்சிட்டு பாட்டில் உடச்சி வீசினாங்கனாக்கா, வனப்பகுதியில் வீசினாங்கனாக்கா நம்ம பார்த்து போவோம், யானை பார்த்து போகாது. யானை காலில் குத்திச்சுனாக்கா சீல் பிடிச்சி அப்படியே இறந்து போயிடும். அந்த பறவைகளை பார்க்கறதுனால நமக்கு என்ன பலன்கள் கிடைக்குது, நம்மளை சுற்றி என்னென்ன பறவைகள் இருக்குன்றது பார்க்கறதுக்காக வந்தோம். இப்போ லேட்டாக கொஞ்சம் பேர் வந்திருப்பாங்க, அவங்களுக்கு தெரிவிக்க வாய்ப்பு இல்லை. நமக்கு இந்த உயிர்ச்சூழல் மண்டலத்தில் நிறைய பறவைகளும் வனவிலங்குகளும் இருக்காங்க. அந்த உயிர்ச்சூழல் மண்டலம் கரெக்டாக இருந்தால் தான் சமவெளி பகுதிக்குள்ள வெளிநாடுகளில் கூட மழை பெறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காடுகள் பெருகணும், உயிர்ச்சூழல் மண்டலம் நல்லா இருக்கணும்னாக்கா வனவிலங்குகளும் பறவைகளும் கரெக்டாக இருக்கணும். அடுத்த தலைமுறை வாழணும்னாக்கா இந்த பறவைகள் வாழ்ந்தால் மட்டுமே நம்மளால் இருக்க முடியும். நீங்கள் இப்போ வந்து நிறைய காலங்களில் வந்து பார்க்குறீங்க, அடுத்த தலைமுறை நீங்கள் தான். நீங்கள் வந்து இந்த பறவைகளையும் வனவிலங்குகளையும் பாதுகாத்தால் மட்டுமே நமக்கு வந்து இன்னும் இந்த உலகமே இருக்கும்.
அவருக்கு வந்து ரொம்ப ஒரு நம்ம ஆக்சுவலா மார்னிங்கே இதை ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம்னா இன்னும் ஒரு அளவுக்கு நமக்கு வந்து பேர்ட்ஸை பற்றியான ஒரு புரிதலை நமக்குள்ளார அவர் கொண்டு வந்திருப்பாரு. இனி எதிர்வரும் காலங்கள்லையும் இதை நம்ம வந்து பண்ணுவோம் பேர்ட்ஸ் வாட்சிங்க, சரியா? ஏன்னா பேர்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த காடுகள்லாம் இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணியே வந்து என்ன, பேர்ட்ஸ் தான். இந்த இருவாச்சி பறவைகள் இல்லைன்னு சொன்னா புங்கை மரங்கள் இந்த அளவுக்கு காடுகள்ல வளர்ந்துருக்காது. அதே போல காகங்கள் இல்லைன்னு சொன்னா வேம்பு மரங்கள்.
கூட்டில் போய் சாப்பிடும். நம்ம போய் எல்லாம் வந்து பூவில் சாப்பிடுவோம், இது நேராக தேன் கூட்டுக்கே போயிடும். அவ்வளோ பவர்ஃபுல்லான பறவை.
இது நம்ம ரோஸ் ஃபின்ச், இது அவங்க வீட்டில் தான் எடுத்தது. சரிங்களா?
இது எங்க எடுத்தது சார்?
இந்த சார், இது கீழே ஒரு கோயில் இருக்கு இல்லைங்க சார்.
எங்க எடுத்ததுங்க? ஆமாங்க, முனியப்பன் கோயில்.
அப்போ அந்த டைம் வந்து வீடுங்க இல்லை சார்.
ஆமாங்க.
அந்த டைம் எடுத்தது சார். வீடு இருக்கும்போது அது அந்த வீடோட முற்றத்துலேயும் அந்த வீட்டோட இதுக்குள்ளேயும் வந்து அழகாக கூடு கட்டிட்டு இருந்துச்சு. நம்ம வந்து மா கோலமெல்லாம் போடுவோம், தண்ணியெல்லாம் வைக்கிறதுனால அது கூட இருந்துச்சு. இப்போ நம்ம வீடெல்லாம் காங்கிரீட் வீடாகிடுச்சு. அதனால வந்து அந்த பறவை வந்து வரதில்லை. திருப்பி சிட்டுக்குருவியெல்லாம் கூட்டணுன்னாக்கா.